2026ல கன்னி ராசிக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு ஒரு குயிக் பார்வை பார்க்கலாமா? 2026ஆம் வருஷம் உங்களுக்கு ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டா இருக்க போகுது. முதல்ல வேலை விஷயத்துக்கு வருவோம். நீங்க புது வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ ஜூன் ஜூலை மாசம் உங்களுக்கு சம்மர் டைம்னு சொல்லலாம். பயணங்கள் மூலமா பணவரவு இருக்கும். ஆனா அதே சமயம் வேலை அழுத்தமும் டார்கெட் ப்ரெஷரும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் பதவி உயர்வு மாதிரி நல்ல விஷயங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். ரெண்டாவதா உங்க பர்சனல் லைஃப். ஜூன் மாசத்துக்கு அப்புறமா கல்யாணம், பார்ட்னர்ஷிப்னு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா எக்ஸாம்ல கலக்கிடுவீங்க, நல்ல மார்க்ஸ் நிச்சயம். கடைசியா உங்க ஆரோக்கியம். நீங்க அடிக்கடி பயணம் செய்யறவரா இருந்தா கொஞ்சம் கவனமா இருங்க. சில சமயம் கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் பொதுவான கணிப்புகள் தான். உங்க பர்சனல் ஜாதகம் பார்த்தாதான் 100% துல்லியமா சொல்ல முடியும். சுருக்கமா சொன்னா 2026 உங்களுக்கு வாய்ப்புகளையும் சவால்களையும் கலந்து கொடுக்குது. ஆனா உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் உங்களுக்கான உண்மையான வழிகாட்டி.